பன் யாரு, பட்டர் யாரு, ஜாம் யாரு, என்ன அர்த்தத்தில் வச்சிருக்கீங்க?
நான் அப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தில் தான் அந்த படத்துக்கு ஓகே சொன்னேங்க. பட் இந்த ஆளு ஹீரோயினை தொடவே விடலைங்க. அது தனியாக எங்கேயோ நடிச்சிட்டு வேறு ஷெடியூலில் போயிடுச்சு. நான் இங்கே தனியாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம நினைக்கிறது இல்லை அப்படின்றது. இப்போ இந்த போஸ்டர் பார்த்தா நான் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறேன், எனக்கே என்ன படம்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்றது. ஏன்னா இவர் வந்து ஹீஸ் வெரி கீன். அதில் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த எல்லாம் யாருனாலும் ஒரு படத்தை ஒரு படம் ஆயிரம் கதை சொல்லணுவாங்க. ஸோ அதை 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 வந்து உங்கள் இதில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பன் பட்டர் ஜாமில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பன்னு யார் அப்படின்னாக்கா டைரக்டர் தான். ஸோ bun butter jam வந்து ஒரு சிம்பிளான டிஷ் அப்படி இருந்தாலும் கூட அதில் அந்த பன்னு சரியாக சாஃப்டாக அழகாக இருந்தால் மட்டும்தான் அந்த என்டையர் டிஷ்ஷே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே கல்டிவேட் பண்ணி இதை வந்து க்ரியேட் பண்ண பன் அவர் தான். இந்த பட்டர் ஜாம் அப்படின்றதுலாம் நாங்கள் எல்லாருமா ஜாம்னாலே ஒரு கதம்பமாக எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான். நாங்கள் எல்லாரும் சின்ன சின்ன பார்ட்டுன்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, சில விஷயம் வந்து என்னை ஏமாத்துனாங்கன்ட்டு.
ஆ
சரி, இந்த இந்த படத்தில் பார்க்கும்போது, ஸ்க்ரீனை பார்க்கும்போது இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்க பிக் பாஸ்ல.
துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே இல்லைங்க. சொல்லிட்டேனா?
ஆமாம், பிக் பாஸ்ல நீங்கள் வந்து துரோகம் ஏமாத்துறாங்க, என்ன நான் ஏமாந்தனால ஏமாந்தனால தான் வந்து நான் இப்படி இருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு வில் அம்பு குத்திருக்காங்க.
ஆ
இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வைங்கன்னு சொன்னீங்களா? இந்த இந்த போஸ்டர்?
ஐயா நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை சாமி. இவர் அம்பு குத்துனதே எனக்கு மேலேருந்து கீழே விழும்போது தான் தெரியும். அதனால் எல்லாருக்குமே நடக்கிறது தானேங்க துரோ துரோகம்ன்றது. உங்களை யாருமே ஏமாத்துனது இல்லையா? நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்கல்ல. ஸோ அதனால் அது வந்து ஒரு ஒரு சாரி சார், இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. அந்த நான் அந்த மாதிரி யாரையுமே சொல்லலைங்க. எனக்கு யாரும் துரோகம் பண்ணவங்களாம் மறந்துருச்சு. அந்த மாதிரி தான் இருக்கு.
ஹீரோயின் மைக் கொடுங்க. முதல் தடவையாக வந்திருக்கீங்க, சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் குதிரை இருக்குது, கழுகு இருக்குது, அம்பு இருக்குது, பீரங்கிலாம் இருக்குது.
எங்க? ஆ.
உங்கள் முகமே இல்லையே. நீங்கள் வந்து சதீஷ் சார்ட்ட, ஹீரோட்ட, டைரக்டர்ட்ட ஏன் சண்டை போடலை?
காட்டல. இல்ல, நானும் தேடினேன். அப்புறம் ஓகே, நான் அடுத்ததுக்கு வரும்போது பார்க்கலாம்னு நினைச்சேன். அடுத்ததுல இல்லைன்னா கேட்கலான்னு இருக்கேன்.